என்கிட்ட கடன் வாங்கலைன்னா உனக்கு தூக்கமே வராது. இந்தா எடுத்துகிட்டு வரேன்க்கா. என்ன இங்கே வச்சிருந்த மிளகாத்தூள் மட்டும் காணோம். வேற எங்கேயா மறந்து கிறந்து வச்சுட்டேனா? ஆனால் எந்த இடத்துலையுமே இல்லையே, எங்கே போயிருக்கோம்? டேய், மிளகாத்தூள் எதுக்காவது எடுத்தியாடா?
நான் மிளகாத்தூள் எடுத்து நான் என்னம்மா பண்ண போறேன்?
எங்கே போணுச்சு? கிச்சனில் தானே வச்சிருந்தோம் செல்ஃபில். எப்படி மிளகாத்தூள் காணா போயிருக்கும்?
செல்ஃப்லியா? அப்பா சீயாக்கத்தூள் கேட்டாரு. நான் போனை பார்த்துட்டே போனேனே, என்ன நடந்துச்சு?
சிறிது நேரத்திற்கு முன்னாடி.
நீ குத்ரா, நம்ம பேசிக்கோ. குத்ரா நீ. போடா போடா போடா. டேய் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்கடா, வந்துடுறேன்டா, அடிங்கடா. இந்தாப்பா இந்தாப்பா, சீக்கிரம் பிடிப்பா, நான் போறேன். ஐயையோ, அப்பா அப்பா.
ஐயோ அம்மா, எரியுதே.
என்னங்க, என்னாச்சு? ஏங்க கத்துறீங்க?